Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழக மின்சாரத்துறையில் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்யணும்னா இனி நீங்கள் எங்கேயுமே அலைய வேணாம், டக்குன்னு செஞ்சு முடிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கெங்கேயோ அலைஞ்சு அது பிறகு தான் உங்கள் பெயருக்கு நீங்கள் மாற்ற முடியும். இப்போ இது எப்படி மாற்றலாம், என்ன ஏதுன்னு உடனடியாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ அதான் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதாவது தமிழகத்தில் வீடு, நிலம் அல்லது கடை போன்ற சொத்துக்களை வாங்கும்போது அந்த சொத்துடன் இணைந்த மின்சார இணைப்பின் பெயரையும் புதிய உரிமையாளரின் பெயரில் மாற்றுவது வழக்கம். இதற்காக இதுவரை மின்வாரிய அலுவலகத்துக்கு சென்று பல்வேறு ஆவணங்களுடன் நேரில் வந்து விண்ணப்பிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இந்த நடைமுறை ரொம்ப சிரமமாக இருந்தது, பொதுமக்களுக்கு நேரமும் வீணாகி வந்தது. இதனை தவிர்க்கும் வகையில் தான் TamilNadu மின்சார வாரியம், அதாவது TANGEDCO வந்து பார்த்திங்கன்னா தற்போது மின்சார இணைப்பு பெயர் மாற்றத்தை முழுமையாக ஆன்லைன் செய்வதற்கான வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுமக்கள் இப்போது வீட்டில் இருந்தபடியே சில எளிய படிகளை பின்பற்றுவதன் மூலம் மின் இணைப்பின் பெயரை வந்து நீங்கள் மாற்றிக்கலாங்க. ஆஃபீஸ் தான் போகணும், அதாவது TNEB office போயிட்டு தான் நம்ம பேரை மாற்றணும், அப்ளிகேஷன் அங்கே கொடுக்கணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைனில் நம்ம மாற்றிக்கலாம். சரி, ஆன்லைன்லையும் பெயர் மாற்றம் செய்வது எப்படி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த TANGEDCOன்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிடுங்க. அது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கன்சியூமர் சர்வீஸ் அப்படின்றது ஓப்பன் ஆகும். அதில் அப்ளை ஆன்லைனில் வரும். கீழே பார்த்தீங்கன்னா NameTransfer அந்த பாக்ஸ் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஓனர்ஷிப் சேஞ்சுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே பாருங்கள், சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் கேட்பாங்க. முதல்ல நீங்கள் சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் கொடுங்க. அடுத்து மொபைல் எண் கொடுத்தீங்கன்னா ஆதார் எண் இல்லைன்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து OTP வரும். அதன் போகிறோம் உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனீங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு வந்து PDF ஆவணங்களை வந்து நீங்கள் வைக்கணும். அதாவது நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு மாற்றணும்னா அந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வாங்கியிருந்தால் தான் அந்த EB சர்வீஸை உங்கள் பேருக்கு மாற்ற முடியும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க பாருங்கள். சொத்து உரிமை ஆவணம், அதாவது சேல் டீடு, அதை நீங்கள் பத்திரம் கிரயம் பண்ணியிருப்பீங்க, அதனுடைய சேல் டீடு, விண்ணப்பதாரரின் ஆதார் அட்டை, முந்தைய உரிமையாளர் கடைசி மின் கட்டண ரசீது, மரணச்சான்று. சப்போஸ் நீங்கள் வந்து அப்பா அம்மா பேர்லேருந்து உங்கள் பேருக்கு மாற்றுறீங்கன்னா அவங்க வந்து இறந்துருந்தாங்கன்னா அந்த டெத் சான்று. அது இல்லாமல் முன்பு தேவைப்பட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது NOC வந்து தற்போது கட்டாயம் இல்லை என மின்வாரியம் வந்து அதை தெரிவிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் NOC இல்லைனாலும் பரவாயில்ல, ஈஸியாக நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு வந்து அந்த EB சர்வீஸை வந்து மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், விண்ணப்பத்தை சரிபார்த்த பிறகு ரூபாய் 100 முதல் 200 வரை கட்டணம் வந்து ஆன்லைனில் செலுத்தணும். பின்னர் ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போயிட்டு உங்கள் விண்ணப்பம் என்ன நிலைமையில இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு 100லேருந்து 200 ரூபா நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி தாங்க ஆகணும். பேமெண்ட் பண்ணிங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் வரும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, என்ன நிலவரத்தில் இருக்குன்னு நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவே ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரிபார்ப்பு முடிந்தவுடன் பெயர் அடுத்த மின் கட்டணத்தில் ரசீதில் தானாகவே சேர்க்கப்படும் சொல்லிட்டாங்க. சப்போஸ் உங்கள் நேம்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த இபி பில் வரும்போது உங்கள் பேரில் அந்த இபி பில் வந்துடும். இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் TANGEDCO ஹெல்த் கேரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க 1912. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது cmd@tnebnet.org இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எதுவுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்க வேண்டியது அவசியம் இல்லை. நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே இபி வந்து NameTransfer வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். மேலும் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.